அந்தர்பல்டி அடித்த ஓபிஎஸ் மகிழ்ச்சியில் அதிமுக. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா அம்மையார் மரணத்துக்கு பின்பு பார்த்தீங்கன்னா இரட்டை தலைமையின் கீழ் வர ஆரம்பிக்கும். ஒரு புறமாக ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராகவும், இன்னொரு புறமாக எடப்பாடி பழனிசாமி துணை ஒருங்கிணைப்பாளராகவும் முதலமைச்சராகவும் அதிமுகவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லலாம் அப்படின்னு நினைக்கிறப்பதான் ஓபிஎஸ் அதற்கு முட்டுக்கட்டையாக வருகிறார். எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்குமே ஓபிஎஸ் முட்டுக்கட்டையாக இருப்பது மட்டுமல்லாமல் தனக்கு பின்னால் வந்தவன் தன்னை விட மிக முக்கியமான பொறுப்புகளிலே அமர்வதா அப்படிங்கிற கோபத்தில் ஓபிஎஸ் அதிமுகவிலே அழிப்பதற்குரிய வேலைப்பாடுகளை செய்ய ஆரம்பித்தார் அப்படிங்கிற செய்திகளை நம்ம அனைவருக்கும் தெரியும். அதன் காரணமாக தான் ஓபிஎஸ் ஓரங்கட்டப்பட்டார். அது மட்டுமல்லாமல் அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் ஓபிஎஸ் நீக்கப்பட்டார். அந்த நீக்கப்பட்டதிலிருந்து இன்று வரைக்கும் ஏகப்பட்ட போராட்டங்களை ஓபிஎஸ் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் இருந்த போதிலுமே வெற்றி என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மட்டும்தான் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பாஜகவின் காலிலே விழுந்து ஓபிஎஸும் எவ்வளவோ முயற்சிகளை எடுத்து பார்த்தார். ஆனால் இறுதியில் பாஜகவுடைய கைவிடக்கூடிய ஒரு சூழலில் தான் ஓபிஎஸ் இருக்கிறார். அதன் காரணமாக இனிமேல் பாஜகவை நம்பி புரோஜனம் இல்லை, எடப்பாடி பழனிசாமியின் காலிலே நேரடியாக விழுந்து விடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு ஓபிஎஸ் வந்திருப்பதாகவும் தற்போது செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் தற்போது எந்த விதமான ஆதரவுகளும் இன்றி நடுத்தெருவிலே தான் நின்று கொண்டிருக்கிறார். அதை பூரா மாற்றுவதற்கு அதிமுக அப்படிங்கிற கட்சி அவருக்கு தேவைப்படுகிறது. அதன் காரணமாகத்தான் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.